Hi mobile journalist viewers, this is Shankar Vijay. இப்போ அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பான ரெண்டு பேர் தான் வந்து வாக்குவாதம் ரொம்ப எதிர்முனையாக இருக்காங்க. ஒன்று Stalin அவர்கள், அவருக்கு ஆஃப்ரெண்டாக டிடிவி அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர எதிர்முனையான வாக்குவாதங்கள் போய்க்கிருக்கு. இவர் இவரை விமர்சிக்கிறாரு, இவர் இவரை விமர்சிக்கிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருவாரூர் தேர்தல் இடைத்தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான விமர்சனங்கள் போய்கிட்டே இருக்குது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, திமுக சைடிலிருந்து நம்ம Stalin அவர்கள் டிடிவி அவர்களை பயங்கரமாக விமர்சனமும் செஞ்சுக்கிருக்காங்க. அப்படின்னா அவர் வந்து 20 ரூபா டோக்கன் கொடுத்து தான் ஜெயிச்சார், காசு கொடுத்து தான் ஜெயிச்சார், அது மட்டும் இல்லாமல் வந்து இவருக்கு வந்து ஃபெரா கேஸ் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாத ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எப்படின்னா ஒரு அரசியல் சார்ந்த ஒரு அரசியல் நாகரிகமாக தான் இவர் வந்து அவரை வந்து விமர்சனங்கள் முன் வச்சுக்கிட்டே வராரு. ஆனால் டிடிவி அவர்கள் ரொம்ப தரக்குறைவாக, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அரசியல் நாகரிகமே இல்லாத ஒருத்தராக தான் அவர் விமர்சனங்களில் தெரிய வருதுன்னு சொல்லிட்டு திமுக சார்பில் ரொம்ப கடும் கோபத்தை அவங்க தொண்டருக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, டிடிவி அவர்கள் சைடில் இருந்து ஏன் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது, இதனால தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் அவரை வந்து ஒதுக்கியே வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நாகரிகம் தெரியாத ஒருத்தரை தான் வந்து ஒதுக்கியே வச்சுருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் கேலியும் கிண்டலுமா ரொம்ப வந்து ஒருத்தவங்களை அடித்தட்டமாக அடிமட்டமாக பேசி விமர்சிக்கிறது ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு நாகரிகமான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்டவரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, டிடிவிக்கு ரொம்ப சப்போர்ட்டான ஒருத்தர் வந்து ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தர் வந்து திமுகவில் வந்து திடீர்னு வந்து ஜாயின்ட் ஆனார். எல்லாருக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு, ஒரு நேரத்தில் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அது யாருன்னா செந்தில் பாலாஜி, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் திமுக சைடில் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. சில பேர் வந்து சில வருத்தங்களும் இருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து டிடிவி அவர்கள் வந்து விமர்சனங்களை வந்து வச்சுட்டே வராரு. அதுவும் இந்த மாதிரியான தரக்குறைவான விமர்சனங்களை வைக்கும்போது ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் டிடிவியை பற்றி எந்த மாதிரியான ஒரு பதிலும் சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் திமுக தலைவரோட தலைமை பிடிச்சி தான் நான் இங்கே வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொன்னார். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் திமுக, அதாவது Stalin அவர்களுக்கு விசுவாசமாக நடந்துக்கிறல, இன்னும் மௌனமாக இருப்பது ஏன்? அப்படி இல்லைன்னா இன்னும் டிடிவிக்கு எதிராக வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு அறிக்கைகள் விடலை, ஏன் இந்த மாதிரியான ஸ்பீச் எதுவுமே பேசலை அப்படிங்கிறது வந்து திமுக சார்பில் மட்டும் இல்லாமல் எல்லார் இடத்துலையும் வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் திமுகவில் இந்த மாதிரியான விசுவாசிகள் அதிகமாக இருக்காங்க. இருந்தாலும் Stalin அவர்கள் வந்து கரெக்டான ஒருத்தரை தான் தேர்ந்தெடுத்திருப்பார். அவர் வந்து இது வந்து ஏதோ ஒரு விஷயம் பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது தான் திமுக உறுப்பினர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. TTV Dhinakaran சைடு உறுப்பினர்கள்லாம் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க. ஒரு உறுப்பினர்களாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நடந்துச்சு சில நாட்களுக்கு முன்னாடி. எப்படின்னா டிடிவி வந்து ஒருத்தர் ஜெயக்குமார் அவர்கள் தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டே வரையில் அவருக்கு ஒரு ஆடியோ அப்படியே லீக் பண்ணி அவரை இப்போ ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு உண்மையான விசுவாசிகள்லாம் இருக்காங்க. இவரும் அப்போ அங்கே தான் இருந்தார், இப்போ திமுக சைடு வந்திருக்காரு. இன்னும் டிடிவியை பற்றி எந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களும் முன்வைக்கலை Stalin உக்கு சப்போர்ட்டா. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் உண்மையிலேயே விஸ்வாசியாக Stalin அவர்களுக்கு இருப்பாரா, அப்படி நிரூபிக்கிறதுக்கு இவர் என்ன மாதிரியான பிளான்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக சார்பில் அவங்க உறுப்பினர்கள் அரசியல் வட்டாரத்திலையும் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதும் கூட. Stalin அவர்கள் 50 வருடமாக மக்களுக்காக அரசியல் வாழ்க்கையில் பணிபுரிஞ்சிட்டு தான் வராரு. துணை முதல்வராக இருந்திருக்கு, ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அரசியல் நாகரிகம் உள்ள ஒருத்தர் ஒருத்தவங்களை விமர்சனம் பண்ணாலும் வந்து அரசியல் நாகரிகத்தோடு தான் விமர்சனம் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரும் உள்ள ஒருத்தர். அப்படி இருக்கும் பட்சத்தில் டிடி அவர்கள் தொடர்ந்து இவர் வந்து தரக்குறைவாக விமர்சனம் பண்ணும்போது இவருக்கு ஒரு பெரிய பயத்தை வந்து கொடுத்துருக்கு. அப்படின்னா கண்டிப்பாக AIADMK பிஜேபிக்கு அடிமையாக இருக்கிறதுனால அடுத்த எலெக்ஷனில் வரவே மாட்டாங்க, அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்க மாட்டாங்க, திமுக தான் வந்து Tamilnadu டில் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு பயத்தை இவருக்கு கொடுத்துருக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரியான விமர்சனங்களை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆதரவாளர்கள் எல்லாருமே பேசி வராங்க. மொத்தத்தில் Stalin அவர்களுக்கும் டிடி அவர்களுக்கும் பல விமர்சனங்கள் போய்க்கிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள். இதற்கப்புறம் டிடிவி அவர்கள் தொடர்ந்து அதிகமான பெரிய விமர்சனங்கள் வைக்கும்போது எந்த மாதிரியான விமர்சனங்களை Stalin அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து செந்தில் பாலாஜி செய்ய போகிறாரு, எந்த மாதிரியான விஷயத்தை லீக் பண்ண போகிறாரு, எந்த மாதிரியான உண்மைகளை சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத பொதுவாக திமுக வட்டாரம் மட்டும் இல்லாமல் மக்களே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தோணும் Stalin அவர்களுக்கு செந்தில் பாலாஜி விசுவாசமாக இருப்பாரா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதுக்கு பதில் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் Mobile Journalist டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And then bye from Shankar Vijay.